அன்பார்ந்த நேயர்களே வாருங்கள். இன்னைக்கு தினமும் மனமும் நிகழ்ச்சியில ஒரு புதுசா ஒரு அடை பரங்கிக்காய் அடைன்னு வந்து உங்களுக்கு தட்டி காமிக்க போறேன். இதுக்கு வந்து ஒரு பரங்கிக்காய் கொஞ்சம் ஒரு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, இதுதான் பரங்கிக்காய். இது பரங்கிக்காய். இந்த உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் இந்த பரங்கிக்காவை வச்சிருக்கேன் நான். இந்த பரங்கிக்காவை துருவி வச்சுட்டு இருக்கேன். இப்படி நல்லா துருவி வச்சுடணும். இந்த பரங்கிக்காய்க்கு வந்து அரிசி மாவு அரிசி மாவு வந்து மூணு பங்குன்னா ஒரு பங்கு கடலை மாவு எடுத்துக்கணும். இது என்ன அளவு என்னன்னு கேட்காதீங்க. மூணு அரிசி மாவு ஒரு கடலை மாவுன்னு சொல்லிட்டேன். அதோட ஒத்து போற அளவுக்கு இந்த மாவு ரெண்டுத்தையும் போட்டு பிசையணும். அதுதான் பிசைஞ்சு காமிக்கிறேன், அப்ப தெரியும் உங்களுக்கு. இதுக்கு பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா திருத்தி வச்சுருக்கேன். அப்புறம் கறிவேப்பிலை கொத்தமல்லி திருத்தி வச்சுருக்கேன். மிளகாப்பொடி, உப்பு, சீரகம், பெருங்காயப்பொடி. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு தட்டணும். இப்போ உங்களுக்கு அதெல்லாம் நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். இப்போ கலக்கலாம். இந்த பரங்கிக்காயை தோல் சீவிட்டு துருவிக்கணும். அப்பதான் தோலோட துருவக்கூடாது. தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த இதெல்லாம் மிளகா பொடி, உப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் உப்பு போடுறேன். உப்பு போட்டேன். அடுத்தது இந்த மிளகாப்பொடி. மிளகாப்பொடியும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கணும். அப்புறம் பெருங்காயப்பொடி, இதோ பெருங்காயப்பொடி, பெருங்காயப்பொடியும் போட்டேன். பச்சை மிளகாய் வச்சுருக்கேன் பாருங்க. இந்த பச்சை மிளகாய் பச்சை மிளகாயும் போட்டுடணும். இந்த சீரகம் வாசனைக்கு போட்டுக்கணும். நல்லா இருக்கும் சீரகம் போட்டா. கொஞ்சம் போட்டா போதும். இந்த பாருங்க அளவு இவ்வளோதான் போட்டிருக்கேன். இந்த சீரகமும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ப கொத்தமல்லி கறிவேப்பிலை திருத்தி வச்சுருக்கேன், அதையும் போட்டு விடுறேன். அதையும் போட்டுட்டேன். இப்போ முதல்ல இந்த கடலை மாவை போடணும்.
நான் கடலை மாவு போட்டாதான் அடைக்கு வந்து ஒத்து இருக்கும், சாஃப்ட்னஸும் இருக்கும். அதுக்கோசரம் அரிசி மாவும் போடுறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் கலக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசியணும். நீங்க பிசிஞ்சதுக்கப்புறம் ஓரளவு கொஞ்சம் ஒத்து வரும், லேசாக கொஞ்சம் ஜலம் தெளிச்சுக்கோங்க. ஜலம் தெளிச்சு இதோ இப்படி பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த மாதிரி இது பண்ணிக்கணும். இப்போ நல்லா கலரணும். இது இதை நல்லா சேர்த்து நல்லா கெட்டிமாக பிசிஞ்சிக்கிறேன். பிசிஞ்சிட்டு உதிருதிரா இருந்தால் நான் வந்து கொஞ்சம் ஜலம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்திக்கலாம். ஏன்னா எண்ணெய் குத்தினா கொஞ்சம் கைக்கு வந்து ஒட்டாமல் வரும், கொஞ்சம் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் இப்போ பார்த்தீங்க இல்லையா, ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான். இப்போ எப்படி சேர்த்து கலந்துருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நான் தண்ணியெல்லாம் ஒன்றுமே குத்திக்கல, அப்படியே துருவினதில் அந்த மாவு எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சுன்னு இருக்கேன். இப்போ இதை இந்த ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிதோ இந்த மாதிரி எலுமிச்சங்காய் அளவு இதோ இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டுட்டு அப்படியே தவால போட்டு தட்டலாம். ஓ கா தவா காஞ்சிடுத்து அதை வந்து உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன். இதை பாருங்க, இதோ கொஞ்சம் எடுத்துன்னு இருக்கேன். இந்த கொஞ்சம் தவாயில் வந்து எண்ணெய் குத்தி வச்சிருக்கேன் நான். அதை வச்சு கொஞ்சம் கையில் எண்ணெயை தொட்டுண்டு தட்டினீங்களான்னா நன்னா இதுவாக வரும். இது நல்லா மெ இதுவாகவே தட்டலாம். ரொம்ப அடை மாதிரி திக்காவும் வேண்டாம், தோசை மாதிரி மெல்லிசாவும் வேண்டாம். நல்லா வேகும்படியாக அதை தட்டணும். இப்படி நம்ம கையிலேயே தட்டலாம், சூடெல்லாம் வராது. இந்த இதுக்கு வந்து என்ன பண்ணணும், இப்போது நடுவில் வந்து ஒரு ஓட்டை பண்ணணும். இதோ இந்த ஓட்டை பண்ணிட்டு அதில் எண்ணெய் குத்தினோன்னு வச்சுக்கோங்க, நல்லா வந்து மொறு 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 மொறுன்னு வரும். இதோ கொஞ்சம் அந்த ஓட்டையில் கொஞ்சம் எண்ணெய், இதை சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கு, ஒரு ஸ்பூன் எண்ணெய். இது நல்லா வேகட்டும். ஆமாம், இது ஒன்று தட்டி எடுத்தப்புறம் இன்னும் சுற்றி தட்டலாம். இது பெரிய இதுவாக இருக்கிறதுனால ரெண்டு மூணு கூட தட்டலாம். நான் உங்களுக்கு தட்டி இது பண்ணுறேன். இந்த மாதிரி தட்டி இல்லை உங்களுக்கு இது மாதிரிலாம் ரெடியாக உங்களுக்கு வந்து ஒரு இலையிலையோ ஒரு துணியிலையோ இல்லை ஒரு இந்த பால் கவர்லையோ தட்டி அப்படியே எடுத்து போடலாம். அது மாதிரி ஷேப்பாக நன்னா இருக்கும். அதுவும் உங்களுக்கு நன்னா வரும். ஏன்னா பயம், ஐயோ கை சுட்டுடுமோ என்னமோ அப்படின்னு பயம் இருக்கும். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எப்படி வேணாலும் பண்ணலாம். இதை இப்போ இந்த பரங்கிக்காய் அடை வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா ரிச் புரோட்டீன் இருக்கு இந்த பரங்கிக்காயில. அதனால உங்களுக்கு வந்து உடம்புக்கும் நல்லது, பசங்களுக்கும் ஒரு புது புது மாதிரி ஸ்நாக்காக இருக்கும், நமக்கும் சாப்பிட்றதுக்கு நன்னா இருக்கும். அதனால தான் இந்த பரங்கிக்காய் இதை இன்னைக்கு உங்களுக்கு பண்ணி காமிச்சுட்டு இருக்கேன். ஆமாம், ம் ம் இதில் வந்து இதோ எண்ணெய் குத்திருக்கேன், சுற்றியும் கொஞ்சம் எண்ணெய் குத்துறேன். இப்போ இதை வந்து திருப்பி போடலாம். அந்த முதல்த வந்து திருப்பி போடுற பார்த்தீங்களா, நன்னா திருப்பி போட வருது பாருங்க நன்னா. அதான் நன்னா இதை வந்து ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் திருப்பி போடுங்க. நான் இது ரெண்டும் தட்டுற வேலை கொஞ்சம் காஞ்சி விட்டு இதனால காந்தல் நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி பார்க்க இந்த கலராக இருக்கணும். திருப்பி பார்த்தீங்களா, இதோ இருக்கு இல்லையா, இந்த மாதிரி லைட் ப்ரௌனாக வந்தால் நன்னா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் வேகவும் வேகணும், ம அரிசி மாவு கடல மாவு வேகணும், அந்த பரங்கிக்காய் வேகணும். அதனால் உங்களுக்கு ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் திருப்பி போடலாம். அப்போதான் உங்களுக்கு வந்து நல்லா வேகும் ரெண்டு தரத்துக்கு. இப்போ இதெல்லாம் எடுக்கலாம். இதை எடுத்திருக்கேன், இதோ இதை எடுத்தாச்சு. இப்போ குட்டி குட்டியாக தட்டிருக்கிறேன்னு பார்க்காதீங்க. இது வந்து பசங்களுக்கு குட்டியாக கொடுத்தா அழகாக இன்ட்ரெஸ்டாக சாப்பிடும், வேஸ்ட் ஆகாதையும் இருக்கும். ஆனால் பெருசாக ஒரு அடையாக தட்டினாதான் நல்லா இருக்கும். அது மாதிரி இப்போ நான் பெருசாக தட்டுறேன் பெரியவாளுக்கு. பாட்டு பாடுவாளே தோசையம்மா தோசை, அந்த மாதிரியே நானே குழந்தைகளுக்கு பெரியவாளுக்குன்னு தனித்தனியாக தட்டி காமிக்கிறேன். எப்போவுமே பசங்களுக்கு அவ பிடிக்கிற மாதிரி அவ ஸ்டைலில் பண்ணாதான் அது பண்ணதை விரும்பி சாப்பிடுங்க பசங்க. அதனால தான் இது ப அந்த மாதிரி தட்டினேன். இப்போ நம்ம பெரியவாளுக்கு நல்லா பெருசாக தட்டிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இதுவாக தட்டிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. மெல்லிசாவும் தட்டிக்கலாம், ஏற்கனவே சொல்லியிருக்கேனே. கொஞ்சம் முத்தாவும் தட்ட கூடுமான வரைக்கும் ரொம்ப முத்தா வேணாம், கொஞ்சம் இதுவாகவே தட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அதுதான் இப்போ நடுவில் ஓட்டை பண்ணி இதில் எண்ணெய் குத்துறதுக்கு தான் ஓட்டை பண்ணுறேன். எண்ணெய் குத்துறதுக்கு ஓட்டை பண்ணால் எண்ணெய் இறங்கும் உள்ள, நல்லா இறங்கி நல்லா வேகும். எண்ணெய் ஒன்றும் அப்படி ரொம்ப இது பண்ணி எடுக்கும் போது அரை அரை ஸ்பூனாக தான் எடுக்கிறேன். எதுலையுமே எண்ணெய் ரொம்ப ஆச்சுன்னா ஐயோ எண்ணெயா இருக்கேன்னு விடுவா. அதனால் இப்போ இதை திருப்பி போடலாம். ஆ பார்த்தீங்களா வெந்திருக்குது.
இப்போ இதை திருப்பி போட்டிருக்கேன். நல்லா ஆயிடுத்து. இப்போ இதை எடுத்துடலாம். இதை பாருங்க, எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து அடை சுட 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 தட்டி அடை வந்து பசங்களுக்கு கொடுத்தா நல்லா சுவையாக ச எது ஒன்றுமே நம்ம சூடாக பண்ணோம்னா பசங்க விரும்பி சாப்பிடும். ஆறிட்டாதான் பசங்க சாப்பிடாது. இப்போ இன்னொன்று தட்டுறேன். நல்லா இப்படி இது பண்ணிடணும். கையில் தட்ட வரலைன்னா நான் சொன்னபடி பே இதில் தட்டுங்கோ, பிளாஸ்டிக் பேப்பரில். பாட்டி தான் சொன்னாலே அப்படின்ட்டு தவாயில் தட்டி சூடு போட்டு இது பண்ணிக்காதீங்கோ. ஆமாம், அவாவா சௌ சௌகரிய பிரகாரம் பண்ணுங்கோ. ம் இதையும் நல்லா ரெண்டு தரம் திருப்பி போட்டுவிட்டேன் அண்ணா. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டீங்களா? இதை வந்து காய், சில காயெல்லாம் பசங்களுக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்னும். அந்த மாதிரி காயெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஒரு மாற்றி இது பண்ணாமல் பண்ணி கொடுத்தா அந்த காயும் பசங்களுக்கு உள்ள இறங்கும். அது வந்து புது டிஃபனாகவும் இருக்கும், உடம்புக்கும் சக்தி. அதனால தான் புது விதமாக யோசனை பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணுறேன் நான். இப்போ சுவையான பரங்கிக்காய் அடை ரெடி. பார்த்தீங்களா எவ்வளோ சுலபம் பண்ணுறதும் சுலபம், சாப்பிட்றது அதை விட சுலபம். என்ன நேயர்களே, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருந்தீங்களா? எனக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபீட்பேக் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதானா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.